செயல் திட்டங்கள். எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பும் ஒரு திட்டத்தை தீட்டிதான் செயல்பட வேண்டும். ஒரு பள்ளி பருவத்திலே இருக்கும் பொழுது ஒரு பாட பரிவுரை எடுத்தால் கூட அந்த பாடத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியர் அந்த வகுப்பினை எப்படி சிறப்பிக்க வேண்டும் என்று முன்னதாகவே தயார் நிலைப்படுத்தி கொண்டு வர வேண்டும். அப்படி தயார் நிலைப்படுத்தி கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த வகுப்பை அவர் சிறந்த முறையில் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு எளிதான முறையில் சொல்லித் தருவார். அதே போலதான் தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு சாதாரண அரசியல் அல்ல. இந்திய அரசியலையே மாற்றி போட்டு போடக்கூடிய வந்த ஒரு அரசியல். தலைவர் அவர்களை எல்லாரும் ஏளனம் செய்கிறார்கள். கூத்தாடி என்றும், சின்ன பையன் என்றும், விசிலடிச்சான் குஞ்சு என்றும் அவரை அவதூறாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்திய மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் என்ன என்ன நன்மைகள் செய்ய முடியும் என்று முன்னதாகவே செயல் திட்டங்களை தீட்டி குறைந்தபட்சம் 20-லிருந்து 25 வருடங்களாக அரசியல் ஞானியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார் என்று அவரை 2026 முதல்வர் என்று அரியணையில் ஏற்ற நாம தொகுதி பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் கழக நிர்வாகிகளும் இணைந்து ஒன்றுபட்டு வேலை செய்தால் மட்டும்தான் அதுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். அவர் தீட்டி வச்ச ஒரு சில செயல் திட்டங்களை பற்றி இப்போ நாம் மேற்பார்வையில் கொண்டு வந்துள்ளோம். நிர்வாக சீர்திருத்தம். அரசு மற்றும் தனியார் துறை எதுவாகினும் அதில் அரசியல் தலையீடு என்பது எவ்வகையிலும் எவ்வடிவிலும் இருக்கவே கூடாது. அந்த உறுதிப்பாட்டை நிலைநிறுத்தி லஞ்ச லாவண்யம் ஊழலற்ற நிர்வாகத்திற்கு வழிவகுக்கப்படும். சாதி, மத மற்றும் பாலின சார்பின்மை அரசு நிர்வாகத்தின் வழிகாட்டு வழிமுறைகளாக கடைபிடிக்கப்படும். அரசு நிர்வாகம் எப்பொழுதும் முற்போக்கு சிந்தனையுடனும் அறிவியல் சார்ந்ததாகவும் பன்முகத்தன்மையுடனும் விளங்கும். சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கான நடத்தை விதிமுறைகளை வகுக்கப்படும். அரசை மக்கள் எளிதில் அணுகக்கூடியதாக உயர்நீதிமன்ற கிளை அமைக்கப்பட்டது போல் மதுரையில் தலைமைச் செயலக கிளை அமைக்கப்படும். சமூக நீதி.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைவருக்கும் சமமான விகிதாச்சார இடப்பங்கீட்டு அளிக்கப்படும். சாதி, மதம் மற்றும் மொழிவழி சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான மற்றும் சமத்துவ சூழலை வழங்குவதுடன் பட்டியலின மற்றும் பழங்குடி மக்களின் முன்னேற்றத்துடன் இதுவரை ஒதுக்கப்பட்டு வந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சார்ந்த மக்களின் முன்னேற்றத்திலும் கூடுதல் கவனம் செலுத்தப்படும். மொழிக் கொள்கை, தமிழ், ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டுக்கு எப்பொழுதும் ஏற்ற கொள்கை என அறிவிக்கப்படும். தமிழ் மொழியிலே ஆராய்ச்சி கல்வி கற்காலம் என்பது தமிழ் வழி கல்விக்கு அரசு வேலை வாய்ப்பில் அதிக முன்னுரிமை வழங்கப்படும் என்பதும் உறுதி செய்யப்படும். மாநில உரிமை, மாநில தன்னாட்சி உரிமை கொள்கைப்படி மருத்துவம் போலவே கல்வியும் மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட அழுத்தம் கொடுக்கப்படும். மகளிர் நலன், தமிழக வெற்றி கழகத்தில் குறைந்தது 1/3 பங்கு கட்சி பதவிகள் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு பெண்களுக்கு ஒதுக்கப்படும். படிப்படியாக உயர்த்தப்பட்டு 50. அரூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் யார் முதல் 3 இடத்தில் பிடித்தார்களோ அவர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் விழாவில் தளபதி அவர்கள் 2 வருடங்களாக கடைபிடித்து வருகிறார். அதில் தொடங்கிய முதலாம் ஆண்டிலே மாலை நேர பயிலகம் என்ற ஒரு பயிலகத்தை நடத்த வேண்டும். 234 தொகுதியிலும் எங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பயன்படும் வகையில் இலவச டியூஷன் சென்டர் நமது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்த வேண்டும். இன்றுதான் தமிழக வெற்றி கழகம், அன்று மக்கள் இயக்கமாக இருந்தது. அப்பொழுது ஏழை குழந்தைகள் பயன்பெறும் வகையில் இதை நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்திய பொழுது நமது 5 சட்டமன்ற தொகுதிகளில் முதல் முறையாக மாலை நேர பயிலகம் தொடங்கப்பட்ட பகுதி அரூர் சட்டமன்ற தொகுதி என்பதை இந்த இடத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாலை நேர பயிலகத்தை இந்நாள் வரை வழிநடத்தி நடத்தி கொண்டு இருக்கும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாலை நேர பயிலகத்திலே படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் மொத்தம் 5 பேர்களை தேர்வு செய்தோம். மிகவும் ஏழையாக உள்ள 5 நபர்களை தேர்வு செய்தோம். அதில் 2 நபர்கள் தற்பொழுது வர முடியவில்லை, 3 பேர் மட்டும் வந்துள்ளனர். அவர்களுக்கு அண்ணன் தாபா சிவா அவர்களின் தலைமையில் நிதி வழங்கப்பட உள்ளது. முதலாக ஆசிரியர் சிரமத்திற்கு மன்னிக்கவும், ஆசிரியர்களை கௌரவப்படுத்திடுறேன். ஆசிரியர் அமலா மேரி, ஆசிரியர் நித்யா, ஆசிரியர் ஷாலினி மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்த அரூர் நகர தலைவர் திரு மதலை முத்து அவர்களை அன்புடன் பண்புடனும் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் நான் வரவேற்று இந்த விழாவில் பல்வேறு திட்டங்களை இன்று இரத்த தானம் செய்து இந்த விழாவை துவக்கி வைத்துள்ளார் என்பது இன்னொரு மட்டற்ற மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். அப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருமபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதியை அடங்கிய மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து அணி சார்பு அணிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னோடு இத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்வதை நினைத்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஷார்ட்டா முடிச்சிடலாம். அதை தளபதி சொல்லுகிறார், பேச்சை குறை, செயலை செய், செயல் செயல் என்று. ஆக எல்லோரும் நிறைய பேசிவிட்டார்கள். மேலும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. இங்கே மாற்றுக் கட்சியிலிருந்து இவ்வளவு பெண்கள், ஆண்கள் 500க்கும் மேற்பட்டோர் என்று இணைய வந்திருப்பதற்கு என்ன காரணம்?
Subscribe to my channel. And also press this bell icon.
என் இதயத்திலும் உங்கள் இதயத்திலும் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ் நெஞ்சங்களில் குடியிருக்கும் நம் தளபதியின் அன்பு, அன்புதான் காரணம். அவர் அன்பால் இந்நாள் வரை எங்களை திரையில் மகிழ்வித்தார். இனி வரும் காலங்களில் இன்னும் உங்கள் வாழ்வில் தரையில் நின்று வாழ்க்கையை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று வந்திருக்கிறார். அதற்காக தான் நீங்கள் அவர் மேலும் நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். செயல் செயல் என்று வாயில் சொல்வது வெற்றி கழகத்தின் வேலை இல்லை. இப்போது கண் முன்னாடி காண்பித்தார்களே, செய்தார்களா இல்லையா என்பது சாட்சி. அந்த குறும்படத்தின் வழியாக காட்டினார்களே, இவர்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கூத்தாடி என்று சொல்லிக் கொள்ளும் என் தலைவரை பார்த்து கூத்தாடி என்று சொல்கிறார்களே, ஆட்சியை கையில் வைத்து கொண்டு கூத்தடித்துக் கொண்டு மக்களுக்கு ஏதும் செய்யாமல் கூத்தாடி அடிப்பவன் பெரியவனா, கூத்தாடி இத்தனை மக்களை மகிழ்விப்பவன் பெரியவனா? மக்களுடைய நிலையை அறிந்தவர்களா நீங்கள்? எத்தனை மக்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள்? என்ன நீங்கள் எல்லாம் வறுமை கோட்டு கீழ் வாழ்ந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறீர்களா? இங்கே என் தளபதியினுடைய தொண்டர்கள், தோழர்கள், தோழிகள் எண்ணற்ற களப்பணியை செய்து கொண்டு வறுமையும் செழுமையும் இன்றி ரெண்டுக்கும் நடுவில் சிக்கி சீரழிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த தமிழகத்திலே. ஏதோ நீங்கள் தான் மாடலை கண்டுவிட்டார்களாம், திராவிட மாடல். ஒரு அமைச்சர் கூறுகிறார், என்ன ஒரு தற்குறி என்ற வார்த்தை ஒரு அமைச்சர் வாயில் வரலாமா? ஒரு அமைச்சர், ஒரு துணை முதல் கேட்கிறார், சினிமாக்காரர்களை எல்லாம் பார்த்து நான் பேசுவதில்லை. நீங்க எங்கிருந்து வந்தீங்க? எங்கிருந்து வந்தீங்க? உன் பாட்ட கூட்டெல்லாம் எங்கிருந்து வந்தா? எல்லாம் அந்த சினிமாக்காரங்க தான். இன்னைக்கு ஒரு சினிமாக்காரன் தெரியுதா? தமிழ்நாடே ஏற்கிச்சு என் தலைவனை ஒரு தலைவன் என்று. இன்றைக்கு நீ சினிமாக்காரன் சொல்றாயே, உனக்கு அந்த பதவி தகுதி இருக்கிறதா? ஏதோ இந்த தமிழக மக்கள் அறியாதவர்கள் காலத்திற்கு உங்களுக்கு வாக்களித்து வாக்களித்து மாறி மாறி உங்களை அமர வைத்ததனால் மக்களை பார்த்து உங்களுக்கு என்ன கவலை தெரியும்? என்ன திராவிட மாடல்? ஒரு மாடல் நீங்க இனோவா கிறிஸ்டா வந்துச்சு, நீங்க இன்னும் பிஎச் மாடல் ஆட்சி தான் நடத்துகிறீங்க. பிஎச் மாடல், இனோவா பார்ட்டினல் மாடல் ஆட்சி கிடையாது. இப்பொழுது பிஎச் ஆட்சி. இன்றைக்கு உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? திராவிட மாடல் என்று சொல்லி ஏதோ சொல்லிக் கொண்டு போங்க. நாங்க தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நாங்களும் ஒரு நாள் ஓட்டு போட்டிருக்கோம்ல. கடைசி வரைக்கும் வாக்களித்தவர்கள் நாங்கள் தான். என் தொண்டர்கள் தோழர்கள் எல்லாம் மிக அருமையானவர்கள். இப்பொழுது என் தலைவர் திடீர்னு வந்து வெற்றி கழகன் சொன்னவன்னு அதான் வேட்டு போட்டது கலகலக்குது. அவங்க என்ன பேசுறது ஒன்றும் புரியல. இல்லையா மாநாடா இவங்களா? இவங்க நடத்த தெரியும், இவங்களால மாநாடு நடத்த முடியுமா? தலைவர் சொல்றாரு படத்துல, ஏய் என் பின்னால கோடி பேர் இருக்கிறாங்க சொன்னாரு.
என் தலைவன் வெற்றி கழகத்தின் கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்து விட்டார்கள், புரிந்து கொண்டீர்களா? இது தெரியுமா? 1 கோடி என்று திரையில் பேசிய தலைவர் பின்னாடி இன்றைக்கு உறுப்பினர் கார்டு சும்மா உடான்ஸ் கார்டு கிடையாது. உங்களுடைய ஓட்டர் கார்டு இருந்தா மட்டும்தான் இந்த வெற்றி கழகத்தின் உறுப்பினர் கார்டு எடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
Hey there. Subscribe to my channel.
உங்களை போல் படித்தை வைத்துக் கொண்டு எழுதி கொண்டு எங்களிடம் 2 கோடி பேர் உள்ளார்கள், எங்களிடம் 2.5 கோடி பேர் உள்ளார்கள்.
And also press this bell icon.
எல்லா கட்சியும் உங்களுக்கு அப்ப நாங்களே இருக்கிறோம். இந்த வெற்றி கழகத்தில் ஏன் வந்து என்று முன்னே கேட்டு பார்த்தீங்கன்னா, இது போன்ற உண்மைகள் எல்லாம் மக்களுக்கு எடுத்து வைப்பதற்கு, மக்களின் வாழ்வியலை சும்மா உடான்ஸ் கார்டு கிடையாது. உங்களுடைய ஓட்டர் கார்டு இருந்தா மட்டும்தான் இந்த வெற்றி கழகத்தின் உறுப்பினர் கார்டு எடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை போல் படித்தை வைத்துக் கொண்டு எழுதி கொண்டு எங்களிடம் 2 கோடி பேர் உள்ளார்கள், எங்களிடம் 2.5 கோடி பேர் உள்ளார்கள். எல்லா கட்சியும் உங்களுக்கு அப்ப நாங்களே இருக்கிறோம். இந்த வெற்றி கழகத்தில் ஏன் வந்து என்று முன்னே கேட்டு பார்த்தீங்கன்னா, இது போன்ற உண்மைகள் எல்லாம் மக்களுக்கு எடுத்து வைப்பதற்கு, மக்களின் வாழ்வியலை, அவர்கள் உரிமையை பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்று என்றைக்கு என்றால் தளபதி சொன்னாரோ அன்றைக்கு எந்த கட்சியும் நம் முன்னால் இனி நிற்க முடியாது, நம்மளை தடுக்க முடியாது. இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரக்கூடிய இந்த காட்டாற்று வெள்ளத்தை போல் இந்த மக்கள் தளபதி பின்னால் போவதை எவராலும் தடுக்க முடியாது என்பதை நான் மிகவும் திமிருடன் சொல்ல முடியும். ஏனென்றால் என் தளபதி கைகள் சுத்தமானது, என் தலைவன் புனிதமானவன், என் தலைவன் புனிதமானவன். அந்த தலைவன் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். அந்த தலைவனை நம்பிதான் நீங்கள் வருகிறீர்கள் என்பதை நான் இங்கே மிக தெளிவாக புரிந்து கொண்டுள்ளேன், அறிந்தும் கொண்டுள்ளேன். நேற்று வரை யாருக்காவது முன்ன சொன்னது போல இவர்களுக்கெல்லாம் வாக்களித்தீர்கள் தாய்மார்களே, இனி உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக, உங்கள் வருங்கால சந்ததிக்காக அந்த கைப்படாத கரைக்கு சொந்தமான தளபதி அவர்களுக்கு வாக்களித்து வருகின்ற 2006ஆம் ஆண்டு அவரை மாபெரும் வெற்றி பெற செய்வது அறைகளை ஏற்ற வைத்தீர்கள் என்று நாங்கள் இந்த அரூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாக அனைவரும் உங்களை நம்புகின்றோம். அவர்கள் பின்னால் அணிவகுத்து நீங்கள் செல்வீர்கள் என்று நம்புகின்றோம். உண்மையாக நான் போய் கேட்டுக்கொள்கிறேன், இதுவரை வாக்களித்தீர்கள், அது நீங்கள் எடுத்த முடிவு. இனி நீங்கள் அளிக்க போகும் ஒவ்வொரு வாக்கும் உங்கள் பிள்ளைகளுக்காக, வருங்கால உங்கள் பேர பிள்ளைகளுக்காக என்று உங்கள் மனதிற்குள் ஏற்றிக்கொண்டு இனி எந்த சக்தியாலும் நீங்கள் மாறக்கூடாது, மாற மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் உங்கள் வாழ்வும் சரி, எங்கள் வாழ்வும் சரி, எப்படியோ உலகத்தோடு ஏதோ ஒரு வகையில் உழவு செய்தோம், பிழைத்து விட்டோம். இனி வருங்காலம் நம் பிள்ளைகள், அவர்களுக்காக உங்கள் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக உங்கள் கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் இன்று அல்லது நாளை போய் சேரப்போகிறோம். ஆனால் நம் பிள்ளைகள் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்றால் இந்த நாட்டில் நீங்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். என் தலைவர், நம் தலைவன் தேர்ந்தெடுத்த தலைவர்களை பார்த்து அவர் எதற்காக அவர்கள் எல்லாம் வைத்தார்கள் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். தந்தை பெரியார் என்று, தந்தை பெரியார் ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று, அண்ணல் அம்பேத்கரை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று, அம்மை அஞ்சலை அம்மாளை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று, வீரமங்கை நாச்சியார் அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தார், இதையெல்லாம் இவர்கள் எல்லாம் உண்மையான போராடிய தலைவர்கள். ஏழ்மையின் விளிம்பிலிருந்து மீட்க வேண்டும் என்று அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் என் தலைவன் காட்டிய தலைவர்களில் ஒருவர் கையில் ஏதாவது தடைப்பட்ட கை என்று இருக்கிறதா, சுயநலம் என்று இருக்கிறதா? இந்த மக்கள் வாழ்வுக்காக வளத்துக்காக வாழ்ந்து வளர்ந்தவர்கள். இன்றைய ஆட்சியாளர்கள் செய்கிறார்களே திராவிட மாடல் என்று, சுயமரியாதை என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுயமரியாதை என்றால் என்ன? சமத்துவம் என்று சொல்கிறார்கள். சமத்துவம் எங்கே இருக்கிறது? சமத்துவம் இருக்கிறதா? ஆக இவர் இது சொல்வார்களே தவிர அவர்கள் படத்தை கூட அவர் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நம் தளபதி அவர்கள் உண்மையாக சிந்திச்சு சிந்திச்சு இந்த மக்கள் நாம படம் நடிச்சாலும் பார்க்கலாம், அவங்க எந்த உயரத்தில் நம்மளை கொண்டு வச்சுட்டாங்க. சரி, அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறார் அரசியல்வாதிகளை, இது சரியா வராது, இவங்களை விட்டா இந்த மக்கள் வாழ்வில் வளர்ச்சியை காண முடியாது என்று வேறு வழி இல்லாமல் இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக நம் தலைவர் வந்திருக்கிறார் என்பதை அடித்து கூறுகிறேன் நான். அவருக்காக வரவில்லை, இந்த தமிழக மக்களுக்காக வந்திருக்கிறார். அதில் நீங்களும் தமிழக மக்கள் அனைவரும் 8 கோடி லட்சம் பேருக்கு முன்னால் அவர் வந்திருக்கிறார் நம் தளபதி என்பதை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் தளபதியை நம்பி இந்த இயக்கத்தில் சேர்ந்தவர்கள் நிச்சயமாக தளபதியை வழியில் சென்று தளபதியை தன் கரத்தை வலுப்பெற வைத்து இந்த அரூர் சட்டமன்ற தொகுதியை மிக வளமாகவும் நலமாகவும் வழிநடத்தி இயக்கிக் கொண்டிருக்கும் ஒன்றிய நகர அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த விழா ஏற்பாடு செய்ததற்கு இந்த விழாவிற்கு என்னோடு சார்ந்த மன்ற மாவட்ட ஒன்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் முத்தவர்களை மீண்டும் நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
ஐயன் வள்ளுவரின் அடிப்படை நாதமாகும் பிறப்பால் எல்லோரும் சமம் என்ற அந்த அடிப்படை கொள்கைகளை நெஞ்சில் ஏந்தி தமிழக மக்களின் நீண்ட நெடுங்காலமாக நீங்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் பல்வேறு காலமாக அரசியல் என்ற போர்வையில் நாட்டு மக்களிடம் நடித்துக் கொண்டிருக்கும் இந்த நாடக கபடதார அரசியல்வாதிகளை நடிப்பு துறையிலிருந்து வந்து அவர்களை தரை நிலையிலிருந்து தலையில் நடித்துக் கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகளை மீட்புவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்தவுடன், இந்த கட்சியின் பெயரை அறிவித்தவுடன் ஒரு கூட்டாளி அரசியலுக்கு வருகிறார். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? இவர்களுக்கு அரசியல் செய்ய முடியுமா? இப்படி எண்ணற்ற கேள்விகள். என்ன அரசியல் செய்ய முடியும் என்று விக்கிரவாண்டி வீசாலையில் நடைபெற்ற மாநாட்டில் தளபதி அவர்கள் நிகழ்த்தி காட்டினார். இங்கே எந்த கட்சியாவது குவார்டர் இல்லாம பிரியாணி இல்லாம கூட்டத்தை கூட்ட முடியாது. தளபதி அவர்கள் அரசியல் மேடையிலேயே ஒரு கூட்டத்தை எப்படி கூட்ட வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் பாடம் எடுத்தது. ஒரு அரசியல் நாகரிகம் எப்படி நடத்த வேண்டும், ஒரு அரசியல் கட்சியின் பெயரை கூட சொல்லாமல் ஆனால் யாரை சொல்கிறோம் என்று குறிப்பாக அளித்திருக்கிறார் தளபதி அவர்கள். அந்த மாநாட்டிலேயே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை என்னவென்று சொன்னால், நம்முடைய தருமபுரி மாவட்டத்தின் தவ முதல்வர் அண்ணன் தாவா சிவா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இல்லாத தலைவருக்கும் கிடைக்காத பெருமை தளபதியின் அவர்களின் கரங்களால் கிடைத்தது. அந்த கொடியினை ஏற்றும் அந்த பொறுப்பினையும் வழங்கி நம்முடைய மாவட்டத்தையே கௌரவப்படுத்தினார். அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பும் அவருக்கு இருக்கிறது. நம்முடைய தருமபுரி மாவட்டம் என்றாலே அதிகமான அவ்வைகளையும் யாரும் மறக்க மாட்டார்கள். கடையேழு வள்ளல்களில் ஒருவராக அதிகமான் நெடுமானச்சி இருந்தார். ஏன் அவருக்கு வள்ளல் என்று பெயர் வந்தது? கிடைத்தற்கரிய ஒரு நெல்லிக்கனி, அந்த நெல்லிக்கனியை உண்டால் ஆயுள் நீடிக்கும். அப்படி ஒரு நெல்லிக்கனி அந்த மன்னருக்கு கிடைக்கிறது. அந்த நெல்லிக்கனியை தான் உண்டு தான் வளர வேண்டும் என்று நினைக்காமல் அறிவு சிறந்த ஆக பெருந்தகை அவ்வை பெரும்பாட்டிக்கு கொடுத்து தன் வள்ளல் குணத்தை நிரூபித்தார் அன்றைய அதிகமாக நெடுமானச்சி. அப்படிப்பட்ட கடையேறு வள்ளல்கள் பிறந்த இந்த மண்ணில் இத்தனை காலம் அண்ணன் அவர்கள் தாவாசு அவர்கள் 30 ஆண்டு காலமாக தளபதி தளபதி என்று கில்லியாக துள்ளி வரும் வெறிகொண்ட வேங்கையாக தருமபுரி மாவட்டம் முழுவதும் சுற்றி சுழன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய உழைப்பை செலுத்தி அதற்கான பலன் கிடைக்கும் பொழுது இந்த தருமபுரி தொகுதியிலே யார் நிற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது தளபதி அவர்கள் இந்த தருமபுரி தொகுதியில் நிற்க வேண்டும் என்ற தன்னுடைய உழைப்பை தியாகம் செய்த கடையேழு வள்ளல்களில் ஒருவர் என்று போற்றத்தக்க வகையில் நம்முடைய தலைவர் அவர்கள் தாவா சீனிவாசன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தலைமையில் நாம் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய பெருமையாகவும் நல்ல வாய்ப்பாகவும் நான் கருதுகிறேன். யாருக்கேனும் வருமா அந்த ஈகை குணம்? அப்படிப்பட்ட ஈகை குண தலைவர்கள் நாம் பயணித்துக் கொண்டிருப்பது பெருமை. இறுதியாக உரையை செய்து கூறிக்கொண்டு வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். கொள்கை தலைவர்களை அறிவித்தார் தலைவர் அவர்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது, எத்தனையோ கொள்கைகள் இருக்கிறது. கொள்கை தலைவர்கள் பெரியார், அம்பேத்கர், காமராசர் இத்தோடு நிறுத்திக்குவாங்க பார்த்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே எந்த கட்சியும் செய்யாத பெண் தலைவர்களை அஞ்சலை அம்மாவையும் வீரமங்கை வேலுநாச்சியாரையும் கொள்கை தலைவர்களை அறிவித்த ஒரே அமைப்பு, ஒரே கட்சி தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். வேற எந்த கட்சியும் செய்யல. திராவிட போலி திராவிடம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் கூட, பெரியாரை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் கூட அம்பேத்கரை தங்கள் இல்லத்தின் புகைப்படமாக மாற்றி வைப்பதில்லை. நீங்கள் கருங்கட்டி போட்டவர்களுக்கு சென்று பாருங்கள், பெரியாரை மாட்டி வைத்திருப்பார்கள், ஆனால் அம்பேத்கரை மாட்டி வைப்பதில்லை. ஆனால் அத்தகைய அண்ணல் அம்பேத்கருக்கு டிசம்பர் 6 புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கிறார். அம்பேத்கரை கையில் தூக்கி கொடுத்தால் பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஓட்டு கிடைக்காது என்ற கோட்பாடு. அம்பேத்கரை தான் முதலில் நான் கையில் தூக்கி பிடிப்பேன் என்று தலைவர் நின்றார். அதே மேடையில் எந்த தலைவருக்கும் இல்லாத துணிச்சல் தளபதி அவர்கள் தண்ணீர்களெல்லாம் தலைவராக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு சான்று. அந்த மேடையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை அதே மேடையில் அழைப்பு கொடுக்கிறார். நீங்கள் அங்கிருந்தாலும் உங்கள் எண்ணம் எல்லாம் இங்குதான் இருக்கிறது. அத்தகைய ஒரு கொள்கை புரிதல் உள்ள தலைவர் நம்முடைய தலைவர். அத்தகைய தலைவரை நாம் பெற்றிருப்பதில் மிகவும் பெருமை அடைய வேண்டும். அவருடைய ஒவ்வொரு அரசியல் மேடையும் அதிரடி காட்டிக் கொண்டிருக்கிறார், கொள்கைகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். ஏதோ நடிகர், இவருக்கு என்ன தெரியும் என்று கூத்தாடி என்கிறார்கள். ஒவ்வொரு திராவிட மேடைகளிலும் ஒவ்வொரு அரசியல் மேடையிலும் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு கலை நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். எதற்காக கலை நிகழ்ச்சிகள்? ஆடல் பாடல் நடத்துவார்கள், அல்லது கோவம் போன்றவர்களை கூட்டி வைத்து பாடல் பாடுவார்கள், கொள்கை பாடல்களை பாடுவார்கள்.
கொள்கையை எதன் மூலம் பரப்பினீர்கள்? கலைகளின் மூலமாக தானே பரப்பினீர்கள், கூத்தங்களின் மூலமாக தானே பரப்பினீர்கள். இங்க வந்து ஒரு கலைஞர் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தமிழக திரையுலகில் அத்தனை திரைப்பட கதாநாயகர்களுக்கு முந்திக் கொண்டு ஒரு தலைவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு எத்தகைய திறமை இருக்க வேண்டும், எத்தகைய கொள்கை புரிதல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய இந்த தமிழக திரையுலகில் அத்தனை திரைப்பட கதாநாயகர்களுக்கு முந்திக் கொண்டு ஒரு தலைவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு எத்தகைய திறமை இருக்க வேண்டும், எத்தகைய கொள்கை புரிதல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய அந்த நாட்டம், மக்கள் மீது உடைய நாட்டம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு படத்திற்கு 200-300 கோடி வருமானத்தை உதறி தள்ளிவிட்டு ஒரு தலைவன் வருவானா? அப்படிப்பட்ட தலைவன் கிடைப்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். இருக்கிற மேடையில் நேற்று பேசினார், 200 பிளஸ் நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி கணக்குகள் 200 பிளஸ் என்று இருக்கிறது. அந்த 200 பிளஸ் மக்களிடம் நான் சேர்ந்து மைனஸ் ஆக்கி காட்டுவேன் என்று தளபதி அவர்கள் நேற்று கூறினார். நம்முடைய தலைவர் இந்த கொள்கை பிரகடனத்தில் அறிவித்த ஒவ்வொரு கொள்கையும் அறிவித்துவிட்டு செல்லக்கூடிய தலைவர் அல்ல, அதனை நடத்தி காட்டி நிகழ்த்தி காட்டி ஆட்சியை பிடிக்கக்கூடிய தலைவர். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், ஏதோ வரவிருக்கக்கூடிய 2026 தேர்தலில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பட்டி தொட்டி என்றும் ஒவ்வொரு பகுதியிலும் தளபதியினுடைய தோழர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு விரல் புரட்சி உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த புரட்சி 2026 உங்களுடைய இருமாப்பை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு தங்க தலைவர் தளபதியினுடைய ஆட்சி அமைத்தே தீர்வோம். அத்தகைய செயலில் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி, கொள்கை என்னவென்றால், கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேதனை மொழி எழுந்திட்ட தரையில் இருந்த கொள்கையின் பரப்புறுதியின் தரப்பு மதம் என்ன மொழி பாலினம் வந்து சமம் என்ன புதிய பெருந்திட நீர் மருத்துவம் உணவு கல்வி உலக தரம் அடைந்தன அறிவியலோடு அழகிய நாடு புகழ் வான் உயர்ந்தன நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய வாழும் மேலுமை மண் பயிலுற பெண் பயிலுற இத்தலைமுறை ஒத்துழைப்போம். வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். மொழி தியாகம் உண்டாகவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே தமிழக வெற்றி கழகம்.
தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டை மாற்றும் கழகம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றி கழகம் வாழீர் வாழீர் என்று கூறி வாய்ப்பு நன்றி வாய்ப்பு.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட.